உங்க எல்லாருக்கும் தெரியும், நமது தலைவர் புரட்சி கலைஞர் மறைவுக்கு பிறகு ஒட்டுமொத்த மக்களும் ஒரு நல்லவரை, ஒரு புனிதரை நாம் இழந்து விட்டோமே. அவர் வாழ்ந்த காலம் மக்களுக்காக தானே வாழ்ந்தார். அவரால் முடிந்த நல்லதை தானே மக்களுக்கு செய்தாரு. அவரை, ஒரு நல்ல தலைவரை நாம் இழந்து விட்டோம் என்று நமது தமிழர்கள், உலக தமிழர்கள் அனைவருமே மிகப்பெரிய வேதனையை பெற்றாங்க. உங்க எல்லாரையும் நான் கேட்டுக்கிறது, நம்ம கேப்டன் வாழ்ந்தார், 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 மக்களுக்காகவே வாழ்ந்தார். ஒரு நல்ல மனிதனை நாம் இழந்து விட்டோம் என்று என் தாய் குலங்களும் கழகத்தினரும் கண்ணீர் விட்டு அழுததை நாம் மறக்கவே இல்லை. பொதுவாக பெண்கள் அழுவாங்க, ஆனால் ஆண்கள் அதிகமாக அழுந்தது நம்ம தலைவர் கேப்டனுக்கு தான். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் கேப்டன் மறைவை பார்த்தாங்க, நேராகவும் தொலைக்காட்சிகள் மூலமாகவும். ஏன் அவங்க வீட்லயே ஒரு நிகழ்ச்சி நடந்தது போல அத்தனை பேரும் 2 நாட்களா சாப்பிடாம டிவி முன்னாடி உட்கார்ந்து எல்லாரும் கண்ணீர் விட்டு அழுதாங்க. எதுக்கு? ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்துட்டோமே, அவர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க என்று கேட்டப்போ நம்ம அவரை புரிஞ்சுக்கலையே, இப்ப நம்மளை விட்டு போயிட்டாரு, அவருக்கு நாம துரோகம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கண்ணீர் விட்டு அழுதீங்க. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் ஒண்ணு, இன்னைக்கு கேப்டனின் மகன் விஜய பிரபாகர் விருதுநகர் தொகுதியில போட்டியிடுகிறார். என்ன எல்லாரும் சொன்னாங்க, விஜய பிரபாகர் போட்டி போடுறாரு, விருதுநகர் தொகுதிக்கு நீங்க போகலையான்னு. நான் என்ன தெரியுமா சொன்னேன், 40 தொகுதியில் இருப்ப அனைவருமே என் பிள்ளைகள் தான். நான் கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் எங்கும் செல்லாம 3 மாதம் வீட்டிலும் கேப்டனை உடல் அடக்கம் செய்திருக்கும் தலைமை கழகத்துக்கு மட்டுமே சென்று கொண்டிருந்தேன். இந்த கூட்டணி முடிவான பிறகு அண்ணன் எடப்பாடியார் நிச்சயமாக 40 தொகுதிகளுக்கும் சென்று கூட்டணிக்காக நீங்கள் பிரச்சாரம் செய்யணும்னு கேட்டுக்கிட்டார். அவருடைய அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு கூட்டணி தர்மத்தை மதித்து எனக்குள் எவ்வளவோ சோகம் வேதனை இருந்தாலும் நிச்சயமாக இந்த கூட்டணி நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் என்ற ஒரே கொள்கையோடு 40 தொகுதிகளுக்கும் நான் நேரடியாக சென்று மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் திருவள்ளூர்ல நிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நான் ஒரு உண்மையை சொல்றேன். நாம் கூட்டணி அமைப்பதற்கு முன்பாடி திமுக கூட்டணி 40 தொகுதியும் வென்றெடுக்கும் என்று கருத்து கணிப்புகள் சொல்லுச்சு. ஆனா இன்னைக்கு கருத்து கணிப்பு என்ன தெரியுமா? தேமுதிக அதிமுக கூட்டணி அமைத்தவுடன் 40 தொகுதிகளில் 30 தொகுதிகளை இந்த கூட்டணி ஜெயிக்க போகிறது.
என்ற கருத்து கணிப்புகள் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. இது உண்மை. எல்லாரும் கேப்டன் இருப்பிடத்துக்கு வந்தீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன செய்தார்? சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பசித்த வாய்க்கு சாப்பாடு போட்டார். புரட்சி தலைவி அம்மா அம்மா உணவகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க. புரட்சி கலைஞர் கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் அனைவருக்கும் உணவளித்து சம்பாரிச்ச சொத்தை மக்களுக்கு உதவிகளை கொடுத்து 45 ஆண்டு காலம் மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு சரித்திரம். அதனாலதான் நான் சொல்றேன், மூன்று பேருமே மனிதர்களாக பிறந்து இன்னைக்கு தெய்வங்களாக நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா சொல்றேன், இது நேச்சுரல் அலையன்ஸ், இது ஒரு வெற்றி கூட்டணி, இது ஒரு ராசியான கூட்டணி. இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல ஆளும் கட்சி எதிர்கட்சி ஒரே கூட்டணி எப்பயாவது பார்த்திருக்கோமா? இல்ல. எப்ப பார்த்தோம்? 2011 புரட்சி தலைவியும் புரட்சி கலைஞரும் அமைத்த அந்த கூட்டணி தான் தமிழக அரசியல் வரலாற்றில் சரித்திரத்தை படைத்தது. அன்றைக்கு அம்மையார் ஜெயா, கேப்டன் விஜயா, ஜெயா விஜயா கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது. அதே போல இன்னைக்கு 2024 நமது அண்ணன் எடப்பாடியார் அம்மா இல்லாம பொதுச் செயலாளராக தேர்தல். நான் கேப்டன் மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக நான் காணும் முதல் தேர்தல். அதனாலதான் சொல்றேன், இரண்டு பொதுச் செயலாளர்களும் உறுதியோட எத்தனையோ நிர்பந்தங்கள், எத்தனையோ மிரட்டல்கள், எத்தனையோ தடைகள் வந்தாலும் இந்த கூட்டணி தான் அமையும் என்று உறுதியாக அண்ணன் எடப்பாடி பழனிசாமியும் இந்த பிரேமலதா Vijayakanth உம் பொதுச் செயலாளர்களாக இருந்து இந்த மெகா கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த கூட்டணி மிக போற்றக்கூடிய ஒரு கூட்டணி. எப்பொழுதுமே சொல்லுவாங்க, இந்த கூட்டணி மக்கள் தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி. இன்னைக்கு நான் களத்துல பாக்குற ஹெட் டு டெய்ல் அப்படின்னு சொல்லுவாங்க, மேல இருந்து கீழே தொண்டர்கள் வரைக்கும் இணைந்து வேலை பார்க்கிறாங்க. அண்ணன் சகோதர அண்ணன் தம்பியா ஒற்றுமையாக வேலை பார்க்கிறாங்க. கூட்டணி தர்மத்தை மதிக்கிறாங்க. இதுதான் ஒரு வெற்றிக்கான அச்சாரம், இதுதான் ஒரு தேர்தலுக்கான அச்சாரம். நல்லா புரிஞ்சுக்கங்க, இது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்க போகும் தேர்தல். இது ஒரு போர். இந்த போரில் நாம் வெற்றி கண்டே தீர வேண்டும். இன்னைக்கு ஆளும் திமுக, மத்தியில ஆளும் பாஜக, இரண்டு கட்சிகளுக்குமே இந்த தேர்தல் மூலம் நாம் முடிவு கட்டி தீர வேண்டும்.
இனி வரும் காலங்கள் அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், புதிய தமிழகம் என்கின்ற இந்த கூட்டணி மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியாக நீங்கள் தான் இதை மாற்றணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நல்ல தம்பிக்கு வாய்ப்பு தருவீர்களா? முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? 3ஆம் நம்பர் பட்டன் முரசுக்கு வெற்றியை தருவீர்களா? கேப்டன் கண்டெடுத்த கொட்டு முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? 19ஆம் தேதி சீக்கிரம் போய் ஓட்டு போடுங்க. கள்ள ஓட்டு போட்டுருவாங்க, இல்லாட்டி அவர்களுக்கு பாடத்தை புகட்ட 3வது நம்பர் பட்டன் வெற்றி முரசுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கிறேன். எல்லாரும் நல்ல தம்பியை டெல்லிக்கு அனுப்புவீங்களா? உங்கள் குரலாக டெல்லியில் அவரை எதிரொலிக்க செய்வீர்களா? மக்கள் வாக்குறுதிகளை நிச்சயம் அவர் நிறைவேற்றுவார். ஏன்னா அவர் யார் பிள்ளை? வளர்த்த பிள்ளை, நம்ம கேப்டன் வளர்த்த பிள்ளை. இன்னைக்கு நல்ல தம்பி இங்க போட்டி போட்டா கூட நம்ம கேப்டனே இங்கு நேரடியாக களத்துல இருக்கிறார் என்று நினைங்க. இங்க நல்ல தம்பி மூஞ்ச யாரும் பார்க்காதீங்க. இங்க யார் இருக்கா? நம்ம கேப்டனே இங்க நேரடியா களத்துல இருக்கிறார் என்று நினைச்சு கேப்டன் வளர்த்த பிள்ளை விஸ்வம். நிச்சயமா நான் சொல்றேன், நல்ல தம்பி மாதிரி ஒரு விசுவாசி நமக்கு வேண்டும். என்னை வரவேற்க வந்த அனைவருக்கும் என் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று ஒலிக்க நல்ல தம்பி அவர்களுக்கு 3ஆம் நம்பர் பட்டனில் வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.